கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. தேவனை நோக்கி அழுதல் ஒரு பலவீனம் அல்ல. அப்பொழுது தாவீதும் அவனோடிருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். ஒன்னு சாமுவேல் முப்பது நான்கு. தாவீதும் அவனுடைய மனுஷரும் சிக்லாகிற்கு திரும்பி வந்தபோது அமலேக்கியர் அதை கைப்பற்றி அவர்களுடைய ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் மிருக ஜீவன்களையும் சிறைப்பிடித்து எடுத்துச் செல்லக்கூடிய சிறந்த பொருட்கள் அனைத்தையும் கொண்டு போய் அந்த பட்டணத்தை அக்கினியினால் சுட்டெரித்திருப்பதை கண்டார்கள். ஒன்னு சாமுவேல் முப்பது மூன்று. இந்த பூமியில் அவர்கள் தங்களுக்கு உண்டாயிருந்த சகலத்தையும் இழந்து விட்டார்கள். அந்த சூழ்நிலையில் அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தங்களில் பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுவது மட்டுமாயிருந்தது. அழுகை என்பது மனுஷ பலவீனம் என்று சிலர் எண்ணுகிறார்கள். இந்த உலக ஜனங்கள் அதற்கு என்னதான் வியாக்கியானம் கொடுத்தாலும் தேவ சமூகத்தில் அழுதல் நம்முடைய மிகுந்த பலன் வாய்ந்த ஆயுதங்களில் ஒன்றாக இருக்கிறது. தாவீது தேவ சமூகத்தில் அழுதான். அதிநிமித்தம் அவன் தன்னை தன் தேவனாகிய கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொள்ளக்கூடியவனாயிருந்தான். அப்பொழுது அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தாவீது விடுவித்தான். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறையாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். ஒன்னு சாமுவேல் முப்பது ஆறிலிருந்து பத்தொன்பது வரை. ஆம், நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு முன்பாக ஊற்றி எல்லா உள்ளார்ந்த உண்மையோடும் நாம் அழ கற்றுக்கொள்ளும் போது சம்பவிப்பது இதுவே. நம்முடைய மா மாம்சீக சுபாவமாகிய அமலேக்கியர் எடுத்துக்கொண்டு போய்விட்ட எல்லாவற்றையும் ஏதோ ஓரளவிற்கு அல்ல, முழுமையாகவே நமக்கு திருப்பி தர நம்முடைய தேவன் வல்லவராயிருக்கிறார். தாவீது தான் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்று கொண்டதுடன் கர்த்தருடைய சத்துருக்களின் கொள்ளையையும் கூட பெற்று அவைகளில் தன் சிநேகிதருக்கு வெகுமதிகளையும் அனுப்பக்கூடியவனாயிருந்தது ஆச்சரியமாயிருக்கிறது. ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று. அருமையான தேவ பிள்ளையே, ஒரு சிக்லாக் அனுபவத்தினூடாக நீ இப்பொழுது கடந்து போய்க் கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய ஜெப ஜீவியம், உன்னுடைய பரிசுத்தம், தேவனோடு நெருங்கி சஞ்சரித்து கொண்டிருந்த அனுபவம், உன்னுடைய ஆதி அன்பு, தேவனோடு உனக்கு இருந்த சமாதானம், தேவனுக்காக உனக்கு இருந்த ஆதி வைராக்கியம் போன்றவற்றை நீ இழந்திருப்பதாக உணர்கிறாயா? உன்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை உன்னுடைய மாம்சீக சுபாவம் பாழாக்கி விட்டதாக நீ உணர்கிறாயா? நீ அதைரியம் அடைய வேண்டிய அவசியமில்லை. நீ செய்ய வேண்டியதெல்லாம் உன்னுடைய இருதயத்தை தேவனிடத்திற்கு உயர்த்தி உன்னுடைய முழு பலத்தோடும் அவரை நோக்கி கதறுவது மட்டுமே. அப்பொழுது நீ இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் திருப்பி கொடுப்பார் என்ற நிச்சயத்தோடு நீ இளைப்பாறுதலாய் இருக்கலாம். அத்துடன் நீ மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாயிருந்து தேவனுடைய நன்மையை அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும்படி நீ இதற்கு முன் அனுபவித்திராத ஆசீர்வாதங்களையும் கொள்ளை பொருளாக உனக்கு கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.